ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, முதல் திருமொழி, தையொரு திங்கள், பாடல் நான்கு. பிரபந்தத்தில் இது ஐநூற்றி ஏழாவது பாடல். சுவற்றிற் புராண நின் பேரெழுதி சுரவ நற்கொடிகளும் துரங்கங்களும் கவரிப் பினாக்களும் கருப்பு வில்லும் காட்டி தந்தேன் கண்டாய் காமதேவா. அவரை பிராயந் தொடங்கி என்று மாதரித்தெழுந்த வெண்தட முலைகள் துவரைப் பிரானுக்கே சங்கற்பித்துத் தொழுது வைத்தேன் ஒல்லை விரிக்கிற்றியே.
NaachiyaarThirumozhi Thirumozhi ஒன்று பாடல் நான்கு ஸ்ரீ ஆண்டாள் அருளியது. நெடுநாளாக எனக்கு உபகரிக்கும் அவனே, சுவரிலே உனது பெயரை எழுதி அத்துடன் மீன் கொடியையும் குதிரையையும் சாமரம் வீசுகின்ற பெண்களையும் கரும்பாகிற தனுசையும் உனக்கு உரியனவாக காட்டி வரைந்து வைத்தேனே மன்மதா. இளம் பருவம் தொடங்கியே கண்ணபிரானையே எப்பொழுதும் விரும்பியதால் கிளர்ந்த எனது பருத்த முலைகளை துவாரகைக்கு தலைவனான அந்த கண்ணபிரானுக்கே அனுபவிக்கத்தக்கவை என்று சங்கல்பித்து உன்னை தொழுது நின்றேன். என்னுடைய இந்த மனோரதத்தை நீ சீக்கிரமாக தலைவனுக்கு காட்டி விற்க வேண்டும். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். O Manmadha, I have been writing on the walls your name along with the flags wearing fish, horses, and I have been praising you with girls fanning you along with sugarcane laden arrows. O Manmadha, from an young age I have been in love with Lord Krishna, owing to which my breasts have become tender and which made me to surrender myself to the head of Dwaraka, Lord Krishna. And hence I pray to you to let him know my mind with your arrows of love. Sri Andal Tiruvadikale Charanam.